முன்னொரு காலத்தில் காவிரிப்பட்டினம் என்கிற நாட்டை கௌதமன் என்கிற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். ஒரு நாள் அவனுக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டது. அரண்மனை வைத்தியர்கள் ஓடோடி வந்து மன்னனுக்கு வைத்தியம் பார்த்தார்கள். ஆனாலும் மன்னனின் வயிற்று வலி குணமாகவில்லை. பக்கத்து நாட்டு வைத்தியர்களுக்கு தகவல் பறந்தது. அவர்களும் காவிரிப்பட்டினம் விரைந்து வந்தார்கள். மன்னனுக்கு சிகிச்சை வழங்கினார்கள். அப்படியும் மன்னன் கௌதமனின் வயிற்று வலி குணமாகவில்லை. அப்போது மூத்த அமைச்சர் ஒருவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. மன்னன் அருகில் வந்தார். மன்னன் பல நாடுகளிலிருந்தும் தங்களுக்கு வைத்தியம் பார்க்க வைத்தியர்கள் வந்துவிட்டார்கள். ஆனாலும் நோய் குணமான பாடில்லை. இறைவனிடம் ஏதாவது வேண்டிக் கொண்டால் உங்களது வயிற்று வலி நீங்கும் என்று நினைக்கிறேன் என்று சொன்னார் அந்த அமைச்சர். மன்னன் கௌதமனுக்கும் அதுவே சரி என்று பட்டது. நேராக கோவிலுக்கு போனான். இறைவா, தீராத வயிற்று வலியால் அவதிப்படுகிறேன். எவ்வளவோ மருந்துகள் சாப்பிட்டும் நோய் குணமாகவில்லை. உன் கருணையை விட சிறந்த மாமருந்து இந்த உலகில் இல்லை என்று நினைக்கிறேன். அதனால் எனக்கு கருணை காட்டு. அந்த கருணையில் என் வயிற்று வலி நீங்கட்டும். அப்பனே, என் வயிற்று வலி நீங்கினால் உன் கோவிலுக்கு அருகிலேயே பசும்பாலை கொண்டு ஒரு குளத்தை ஏற்படுத்துகிறேன் என்று வேண்டிக் கொண்டான். நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு இன்னும் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணலனா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடவுளின் கருணையால் மன்னனின் கௌதமனின் வயிற்று வலி மறுநாளே நீங்கியது. பூரண குணமடைந்ததும் கோவிலில் பால் குளம் ஏற்படுத்துவதற்காக வேண்டிக் கொண்டது அவன் ஞாபகத்துக்கு வந்தது. வேண்டுதலை அவன் தள்ளி போடவில்லை. உடனே கோவிலுக்கு அருகிலே பால் குளம் ஒன்று ஏற்படுத்த உத்தரவிட்டான். மறுநாளே கோவில் அருகில் சிறிய அளவில் குளம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. அந்த குளத்தில் நூறு குடங்களில் பசும்பால் கொண்டு வந்து ஊற்ற ஏற்பாடு செய்தான். தன்னுடைய வேண்டுதலை ஒரு விழாவாகவே கொண்டாடினான். நூறு பெண்கள் தங்கள் தலையில் பால் குடத்துடன் கோவிலை வலம் வந்து மன்னன் உருவாக்கிய சிறிய குளத்தில் ஊற்றினார்கள். நூறு குடம் பாலில் அந்த சிறிய குளம் நிரம்பியது. ஆனால் அடுத்த நொடியே அது சட்டென்று வற்றி போனது. ஒரு சொட்டு பால் கூட குளத்தில் தேங்கி நிற்கவில்லை. மன்னனுக்கு அதிர்ச்சி. ஆனாலும் பால் குளத்தை பாலால் நிரப்ப உத்தரவிட்டான். மறுபடியும் நூறு குடங்களில் பசும்பால் கொண்டு வந்து குளத்தில் ஊற்றப்பட்டது. அப்போதும் பால் ஊற்றிய வேகத்தில் அது பூமிக்குள் மறைந்து போனது. குளமும் ஈரமின்றி வறண்டு போனது. ஆனாலும் அந்த பால் குளத்தை பசும்பாலால் எப்படியாவது நிரப்பிவிட வேண்டும் என்று தீர்மானித்தான் மன்னன் கௌதமன். பக்கத்து நாடுகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அங்கிருந்தும் குடங்களில் பால் கொண்டு வந்து அந்த குளத்தில் ஊற்றப்பட்டது. அப்போதும் குளம் நிரம்பிய பாடில்லை. ஏதோ தெய்வ குத்தம் ஆகிவிட்டது என்று பயந்து போனான் மன்னன். அதனால் இனி தன்னுடைய நாட்டு மக்கள் யாவரும் பால் குளம் நிரம்பும் வரை பசும்பால் குடிக்க கூடாது. பிறந்த குழந்தைக்கு கூட பசும்பால் கொடுக்க கூடாது. பசு, ஆடுகள் வைத்திருக்கும் அனைவரும் பால் கறந்து நேராக கோவிலுக்கு வந்து பால் குளத்தில் அதை ஊற்ற வேண்டும். மீறி அந்த பாலை பருகினால் கடும் தண்டனை வழங்கப்படும் என்று அறிவித்தான். மன்னனின் இந்த அறிவிப்பை கேட்டு காவேரிப்பட்டின மக்கள் நடுங்கி போனார்கள். அரச உத்தரவு என்பதால் அதன்படியே செய்தார்கள். நாட்டிலுள்ள குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பசும்பால் கிடைக்காததால் மிகவும் அவதிப்பட்டார்கள். யாரேனும் பசும்பாலை தங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் குடிக்க கொடுத்து விடக் கூடாது என்பதை கவனிக்க ஒற்றர்களும் நியமிக்கப்பட்டார்கள். அவர்கள் மாறு வேடங்களில் நாட்டை வலம் வந்தார்கள். காவேரி பட்டினத்தில் சாம்பவி என்கிற இளம்பெண் வாழ்ந்து வந்தாள். இவளும் அரச கட்டளைப்படி தன் வீட்டில் வளர்ந்து வந்த பசுமாட்டிலிருந்து கறக்கும் பாலை மன்னன் ஏற்படுத்திய பால் குளத்தில் ஊற்றி வந்தாள். அவளுக்கு கை குழந்தை ஒன்று இருந்தது. அந்த குழந்தை பசும்பால் கிடைக்காமல் அவதிப்பட்டது. உடல் மெலிந்து போனது. ஒரு நாள் கறந்த பசும்பாலை எடுத்துக்கொண்டு கோவில் பால் குளத்தில் ஊற்ற புறப்பட்டாள். அப்பொழுது அவளது குழந்தை பசியால் கத்தி அழுதது. குழந்தையின் அழுகுரலை கேட்ட சாம்பவியின் மனம் இளகியது. முதலில் குழந்தைக்கு பால் கொடுத்தாள். பிறகு பிச்சைக்கார கிழவிக்கு அந்த பாலை வழங்கினாள். மூன்றாவதாக நாய்க்குட்டி ஒன்றுக்கு அந்த பாலை வைத்தாள். மீதமிருந்த பாலை அவள் பால் குளத்தில் கொட்டிய போது அந்த குளம் நிரம்பி வழிந்தது. இதை பார்த்த ஒற்றன் மன்னனிடம் சென்று நடந்தவற்றை சொல்லிவிட்டு அந்த குளம் நிரம்பி வழிந்தது என்று ஒற்றன் சொல்ல அந்த பால் குளத்தை காண ஓடோடி வந்தான் மன்னன் கௌதமன். வறண்டு போய் கிடந்த பால் குளம் பாலால் பெருகி நிரம்பி வழிவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். கோவிலில் நின்று இருந்த சாம்பவியை கையெடுத்து கும்பிட்டான். தானம் செய்யும் ஒவ்வொருவரும் புனிதமாகிறார்கள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். பசித்தோருக்கு பசியார உணவு தருவது தர்மம். சாம்பவியும் பசித்த வயிற்றுக்கு பால் வார்த்தாள். அதனால் அவள் கொண்டு சென்ற பால் புண்ணியமடைந்தது. அந்த பாலை வறண்டு போய் கிடந்த பால் குளத்தில் ஊற்றியதும் அது நிரம்பி வழிந்தது. தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற அடுத்தவர்களை துன்புறுத்திய மன்னன் கௌதமனின் வேண்டுகோளை இறைவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. பசியால் வாடிய உயிர்களின் பசி போக்கிய சாம்பவியை பெருமைப்படுத்தவே பால் குளத்தை நிரம்பி வழியச் செய்தார். எல்லாம் வல்ல இறைவன் அருள் சாம்பவி மீது விழுந்ததால் ஏழையாக இருந்த அவள் அடுத்த நாளே வசதியான வாழ்வை பெற்றாள். அவளுக்கு ஒரு கிராமத்தையே தானமாக கொடுத்தான் மன்னன் கௌதமன். நாமும் கருணை உள்ளத்தோடு பிறருக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்தால் இறைவனின் கருணை நம்மீதும் விழும். நாமும் வாழ்வில் உயரலாம், நாலு பேரை வாழ்க்கையில் உயரவும் வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களே, அடுத்த இந்த வலது ஓரத்துல இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பாத்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.